நகரமாக இருக்கக்கூடிய திருகோணமலை இன்று மிகப்பெரிய அளவிலே பௌத்தமயமாக்கல்களுக்கு உள்ளாக பறிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக குச்சவெளி பிரதேச செயலாளர் பிரிவிலே ரெண்டாயிரம் ஏக்கர் பரப்பளவுக்குள் முப்பத்தி ரெண்டு விகாரைகள் அமைக்கப்பட்டு தமிழர்களுக்கு சொந்தமான நிலங்கள் முழுவதும் கபளீகரம் செய்யப்படுகின்றது. இந்த செயல்பாடுகள் நடைபெறுகின்ற பொழுது ரணில் விக்ரமசிங்கே ஜனாதிபதியாகவும், சஜித் பிரேமதாசா எதிர்க்கட்சி தலைவராகவும், அனுரகுமார திசாநாயக்கா ஒரு வலிமையான ஒரு எதிரணியினுடைய ஒரு கட்சியினுடைய தலைவராகவும் அங்கே நாடாளுமன்றத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற பொழுதுதான் இந்த சம்பவங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதே போன்று மயிலத்தமடுவிலே கிட்டத்தட்ட மூன்று லட்சம் மாடுகள் அழிவுக்குள்ளாக்கப்பட்டு இருபதாயிரம் ஏக்கர் நிலங்கள் பேரினவாதிகளால் ஆக்கிரமிக்கப்படுகின்ற நிலைமை இன்னமும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இதெல்லாம் நடைபெறுகின்ற பொழுது இந்த சஜித் பிரேமதாசாவோ அனுரகுமார திசாநாயக்காவோ அல்லது ரணில் விக்ரமசிங்கவோ இதை தடுப்பதற்கு எந்த விதமான நடவடிக்கைகளையும் எடுக்கவில்லை. இன்று அம்பாறை மாவட்டம் முற்றாக பறிபோயிருக்கிறது. திருகோணமலை மாவட்டமும் கிட்டத்தட்ட மிகப்பெரிய அளவிலே வந்து பறிபோயிருக்கிறது. மட்டக்களப்பு மாவட்டம் பறிபோக தொடங்கி இருக்கிறது. இந்த நிலையிலே வடக்கு கிழக்கு வடக்கு வடமாகாணத்தோடு கிழக்கு மாகாணம் இணைந்தால் மாத்திரம்தான் கிழக்கில் இருக்கிற தமிழ் மக்கள் வடக்கில் இருக்கிற தமிழ் மக்களோடு இணைகின்ற பொழுது தங்களுடைய இருப்பை உறுதி செய்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அது அந்த இணைவு நடைபெறவில்லை என்று சொல்லி சொன்னால் கிழக்கு மாகாணத்தில் இருக்கிற தமிழ் மக்கள் இன்னும் ஒரு பதினைந்து இருபது ஆண்டுகளிலே அவர்கள் இருந்த இடம் தெரியாமல் அழிந்து போகக்கூடிய ஒரு ஆபத்து இருக்கிறது. ஆகவே இவற்றை எல்லாவற்றுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டுமாக இருந்தால் இந்த இனவாதத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டு தமிழர்களுடைய தேசம் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தீர்வொன்று எட்டப்பட வேண்டும். அந்த நிலைக்கு சிங்கள பேரினவாதத்தை நாங்கள் அடிபணிய வைக்க வேண்டுமாக இருந்தால், இந்திய மேற்கு நாடுகளை எங்களுடைய கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ள வைக்க வேண்டுமாக இருந்தால் இந்த தேர்தலை புறக்கணிக்கிறதன் மூலமாகத்தான் இந்த நெருக்கடியை வந்து இவர்களுக்கு ஏற்படுத்த முடியும். எங்களுடைய உணர்வுகளை இவர்களுக்கு வெளிப்படுத்துவதன் மூலம் இவர்கள் ஒருபொழுதும் அதன் அடிப்படையில் எந்த நடவடிக்கைகளையும் இவர்கள் எடுக்கப் போவதில்லை. நாங்கள் ஒற்றுமையை காட்டுகிறோம் என்று எங்களை நாங்கள் மாற்றிக்கொள்ளக்கூடாது. ஒற்றுமையாக நின்று அவர்களோடு நாங்கள் சவால் விட வேண்டும். எங்களுடைய வாக்கு தேவை என்று சொல்லி சொன்னால் இதை செய் என்று நாங்கள் ஒரு நிர்பந்தத்தை உருவாக்க வேண்டும். அதற்காக இந்த தேர்தலிலே எல்லோரும் புறக்கணிக்க வேண்டும். இந்த உலகத்தோடு பேரம் பேசக்கூடிய முதுகெலும்புடைய தலைவராக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மாத்திரம்தான் இருக்கின்றார். அவருடைய தலைமையிலான எங்களுடைய அரசியல் இயக்கத்தால் மட்டும்தான் இந்த பேரினவாதத்திற்கு அடிபணியாமல் இந்த ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே அவ்வாறான ஒரு குரலை நீங்கள் பலப்படுத்த வேண்டும், புறக்கணிக்க வேண்டும் என்பதை இந்த இடத்திலே அன்புரிமையோடு வேண்டிக் கொள்கிறேன்.